வாங்க அன்பு மீன ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக இந்த மாதம் பிப்ரவரி நான்காம் தேதி வரை வாரத்திற்கான ராசி பலன்களையே நாம் இங்கு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் பெறப்போது. வெற்றிகள் பெறது மட்டும் இல்லாம உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது சீரும் சிறப்புமா இருக்கும். உங்களோட பேச்சுக்கு வந்து இந்த கால நேரத்துல மரியாதையும் மதிப்பும் அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் மீனத்துல பூரட்டாதி நான்காம் பாதம், ரே உத்திராடதி ரேவதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று நட்சத்திரங்கள் உள்ள வேளையில கிரக நிலையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் குரு வக்கிரமாகவும், ரண ரூண ரேகஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்களாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. எடுக்கிற காரியத்தெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வெற்றி மேலே வெற்றி தாங்க வரப்போகுது. இப்படி வெற்றி மேலே வெற்றி வர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பண வரத்து அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீரும் சிறப்புமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களோட பெயரும் புகழும் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் சூழல் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால ஒட்டு மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் வந்து வரப்போகுது இந்த கால நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வகையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் நிறைய வந்து சேரப்போகுது. தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே இந்த கால நேரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் லாபங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இதுவரை உங்களுக்கு திருப்பி வராத பணமோ பொருளோ எல்லாமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வரப்போகுது. தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சாதகமான போக்கு மட்டும் இல்லாமல் ஏற்றம் தரும் விதமாக போக்கு அமைய போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் புதிய ஆர்டர்கள் வரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறவங்களாம் இந்த இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறவங்க இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட செயல்களை சீரும் சிறப்புமாக செஞ்சு முடித்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற போறீங்க அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயம். இதுவரை நிலுவையில் இருந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு அது மாதிரி விஷயங்கள் வேலைக்கு போகிறவங்களுக்கு இருந்தால் அது எல்லாமே உங்களுக்கு இந்த கால நேரத்தில் திரும்ப கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கணவன் மனைவி இடையே இந்த கால நேரத்தில் அன்பு பாசம் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவ போகுது. இந்த சந்தோஷமான சூழ்நிலையானது உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான சூழ்நிலை கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு வாய்ப்புகளாகவும் இருக்குது. இதே போல் இந்த கால நேரத்தில் வண்டி வாகனங்களை வந்து நீங்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் அதே போல் வண்டி வாகனங்களில் நீங்கள் புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. பயணங்கள் இந்த கால நேரத்தில் நீங்கள் நிறையா பயணங்களை மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம், நன்மை, சிறப்பு எல்லாம் கிடைக்க போகுது. அதே போல குடும்பத்துல சுபகாரியங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. பெண்களை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வார்த்தைக்கு இந்த கால நேரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. அதே நேரத்தில் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஏற்றம் அப்படிங்கிறது யாரும் தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. அடுத்து கலை கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமை மாறப்போகுது. இழுபறியாக இருந்த நிலைமை மாறுறது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலைமை மாறி உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் பாராட்டும் மனதைரியமும் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே இருக்குது இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும். இப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கவில்லை. உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை குறிப்பாக நீங்கள் வியாழக்கிழமைகளை தட்சிணாமூர்த்தியை வணங்க. தட்சிணாமூர்த்தியை வணங்குறப்ப என்ன ஆகுனா வந்து பார்த்தீங்கன்னா வயது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது வயது சார்ந்த பிரச்சனைகள், அதாவது உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வயோதிகம் காரணமாக இருந்தது எல்லாமே நீங்க போது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், வயதானவர்களுக்கு உதவி செய்கிறப்ப என்னன்னா உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் பெற்றுத்தரும். செல்வம் சேர்க்கை அப்படிங்கிறது முன்பை விட இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமா இருக்கும் அப்படிங்கிறதா உங்களுக்கு இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கான பொது பலன்கள், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பரிகாரங்கள் இருக்கவில்லை, உங்களுக்கான நட்சத்திர பலன்களை நாம் வந்து இங்கே விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நான்காம் பாதம். இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாமே நீங்க போது. நீங்கிறது மட்டும் இல்லாமல் அதுல இருந்து தடைப்பட்ட காரியங்கள், பண உதவி எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு இருப்பவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலைமையிலிருந்து மேம்பாடு அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த இதுவரை இருந்த வீண் பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போது. வீண் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் அமைதி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள், அதே போல் தடைகள், அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத வந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நீங்க போது. நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இந்த காலகட்டத்தில் அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுல நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. பண வரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் கூட போகுது. பண வரத்து கூடுறது மட்டும் இல்லாமல் எதிர்ப்புகள் விலக போது. எதிர்ப்புகள் விலகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் ஏற்றங்களும் வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த கவலைகள் எல்லாமே நீங்க போது. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட உங்க கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். இப்படி முதலாவது நட்சத்திரத்துக்கு இருக்க வேலை இரண்டாவது நட்சத்திரத்தை பார்க்கலாம். இரண்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடதி. நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகள் கூடும். அதே போல் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க விஷயத்தில் கொஞ்சம் வந்து ஒதுங்கி இருங்க. தேவையில்லா பிரச்சனைகளை நீங்கள் வீணாக போய் வந்து தலையிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் உங்களோட சுபாவமே மாறப்போகுது. முரட்டு சுபாவமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க சொன்ன விஷயங்கள் உங்ககிட்ட வந்து ரகசியமாக அதை வச்சிருப்பா அப்படின்னு சொன்ன விஷயத்த அப்படியே காப்பாற்றுவீங்க அப்படிங்கிறதான் இந்த கால நேரத்தில் இன்னொரு சிறப்பாக இருக்குது. பண வரத்து, நீங்கள் இந்த கால நேரத்தை பண வரத்தை பொன்னா பொருளாக வாங்குறதுக்கான மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் மற்றவங்களுக்கு அதிகமாக உதவிகளை செய்வீங்க. இப்படி உதவிகளை செய்கிறப்போ அந்த உதவிகள் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கும். தம்பி தங்கைகளோட கருத்துக்கு வந்து இந்த காலத்தை மதிப்பு கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு, நிலம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொன் பொருள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் வீட்டுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் இந்த கால நேரத்தில் வாங்குவீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களையும் நன்மைகளையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் குழந்தைகளோட எதிர்பார்ப்புகளை இந்த கால நேரத்தில் நீங்கள் சீரும் சிறப்புமாக நிறைவேற்றி வைப்பீங்க. இதே போல் ரெண்டு நட்சத்திரத்திற்கு இருக்க வெள்ளம் மூன்றாவது நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பாசம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் பூர்வீக சொத்துக்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கள் அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் பிரச்சனை இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் தாங்கி நிற்க போறீங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் அதிகமாகி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். நண்பர்களால் வந்து பார்த்தீங்கன்னா உதவிகள் அதிகமாக கிடைக்கும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிகமாக நன்மை செய்கிறவங்க கிட்ட இருந்து ஆதரவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீங்குகள் நீங்கி உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகளில் ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தாய் தந்தை வழி உறவுகள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பகை பகைமை உணர்வுலாம் நீங்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இதமான சூழ்நிலை நீ நீடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் வயதில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த முயற்சிகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்படுங்க. இந்த திட்டமிட்ட செயல்பாடு வந்து உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இங்கே வந்து சிறப்பாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்களாக தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைவு லைக் பண்ணுங்க. இத்தோடு நம்ம வந்து இந்த காணொலி முடிச்சு மீண்டும் ஒரு நல்ல